அனைவருக்கும் அன்பான யோக வணக்கம். நீருக்கு நன்றி. நீரின்றி அமையாது உலகு. உலகில் உள்ள அத்துணை ஜீவராசிகளுக்கும் பிரதானமாக உயிர் வாழ்வதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய நீருக்கு நன்றி. என்னுடைய உடல் இயக்கத்திற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய நீருக்கு நன்றி. அமிர்தத்துக்கு இணையாக இருக்கக்கூடிய நீரானது எனது உடல் இயக்கத்திற்கும் எனது மனதின் உற்சாகத்திற்கும் நாள்தோறும் என்னை புத்துணர்ச்சியுடன் வைத்துக்கொள்ள உதவியாக இருக்கக்கூடிய நீருக்கு நன்றி. அமிர்தத்துக்கு இணையாக இருக்கக்கூடிய இந்த நீரானது எனது உடல் இயக்கத்திற்கு தேவையான உமிழ்நீர், இரத்தம், செரிமானம், கழிவுகளின் நீக்கம் போன்ற பிரதான பணிகளுக்கு முக்கிய உதவியாக இருக்கக்கூடிய நீருக்கு நன்றி. இந்த நீரானது எனது உடல் முழுவதும் பரவி எனது உயிர் ஆற்றலையும் எனது செல்களின் உயிர் சக்தியையும் வளர்த்து என் ஆரோக்கியத்திற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நீருக்கு நன்றி. இந்த நீரானது எனது உடலில் உள்ள பிணிகளை அகற்றி நோய்கள் வராத வண்ணம் பாதுகாத்து நாள்தோறும் எனது செயல்களுக்கு புத்துணர்ச்சி தந்து உற்சாகத்தையும் தந்து உடலையும் உள்ளத்தையும் புத்துணர்ச்சியுடன் வைத்துக்கொள்ள உறுதுணையாக இருக்கக்கூடிய நீருக்கு நன்றி. இந்த நீரானது எனது உடல் முழுவதும் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கி எனக்கு நாள்தோறும் உற்சாகத்தையும் ஆரோக்கியத்தையும் வழங்கக்கூடிய நீருக்கு நன்றி. மெதுவாக நல்ல மகிழ்ச்சியான மனநிலையில் நல்ல பிரார்த்தனையுடன் உமிழ்நீர் நீருடன் கலந்து நீரை பருகுவதற்கு முயற்சி செய்யவும். காலை நேரத்தில் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய பஞ்சபூதங்களில் மிக முக்கியமான நீர் உணவாக நம் உடலுக்கு செல்கிறது. நல்ல மகிழ்ச்சியான மனநிலையில் நீரை அருந்துவதற்கு முயற்சி செய்யவும்.
நீருக்கு நன்றி. எப்போதெல்லாம் நாம் நீரை அருந்துகிறோமோ, உணவு உண்கின்றோமோ, அப்போதெல்லாம் இந்த நன்றியுணர்வுடன் கூடிய நீருக்கு நன்றி கூறும் பழக்கத்தை வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்தால் நல்லதொரு ஆரோக்கியம், நம் மனதிற்கு உற்சாகம், நம் மனதிற்கு நம்மை அறியாமல் ஒரு மகிழ்ச்சி சூழ்நிலை ஏற்படும். நீருக்கு நன்றி. அனைவரும் மகிழ்ச்சியோடு இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து நீருக்கு நன்றியுடன் விடைபெறுகின்றோம்.